அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது U G C net தேர்விற்குரிய தாள் இரண்டு தமிழ் பேப்பருக்குரிய மாதிரி வினாத்தாள் காண இருக்கின்றப்ப வினாத்தாளை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க வினாத்தாளிற்குள் செல்லலாம். இந்த மாதிரி வினாத்தாள் பார்த்தோமானால் இரண்டு, நேற்று ஒரு மாதிரி வினாத்தாள் விடப்பட்டிருக்கின்றது, இன்றைக்கு இரண்டாவது வினாத்தாள் தான். சரிங்களா? இப்ப முதல் வினா, பாலை திணையையும் காவிரி பூம் பட்டினத்தின் வளத்தையும் ஒருங்கே உரைப்பதால் பெயர் பெற்ற நூல் இது. மதுரை காஞ்சி, குறிஞ்சிப்பாட்டு, முல்லைப்பாட்டு, பட்டினப்பாலை. சரியான விடை பட்டினப்பாலை. பாலை திணை சொல்லிட்டாரு, பட்டினம் சொல்லிட்டாரு, எனவே பட்டினப்பாலை. அடுத்து ஏழு இசைகளின் பெயர்கள் சிலம்பில் இடம்பெறும் காதை. சரியான விடை அரங்கேற்று காதை, வேனில் காதை. சரிங்களா? அடுத்த வினா, நன்னூலுக்கு முதன் முதலில் உரை எழுதிய உரையாசிரியர் சங்கர நமச்சிவாயர் என்பது சரியான விடை. இப்ப இதுக்கப்புறம் இப்ப இவங்களும் நன்னூலுக்கு உரை எழுதியிருக்கிறார்கள். ஒவ்வொருவர் வந்து காண்டிகை உரை எழுதியிருக்கிறார்கள். இருந்தாலும் முதன் முதலில் உரை எழுதியவர் சங்கர நமச்சிவாயர். சரிங்களா? காண முயல் எய்த அம்பினை யானை பிழைத்த வேல் ஏந்தல் இனிது. இக்குறளில் பொதிந்துள்ள அணி. சரியான விடை பிரிது மொய்தல் அணி. அம்மா எப்படி அம்மா? அதாவது முயலை முயல் மீது எரிந்து ஆஹ் அந்த அம்பனை எரிந்து வெற்றி பெற்று அந்த அம்பினை ஏந்தி கொள்வதை விட யானை மீது வென்று அந்த அதாவது தோற்று போனாலும் அந்த வேலை ஏந்துவது இனிது என்று கூறப்படுகின்றது. அப்ப இந்த கருத்தின் மூலமாக பிரிதொரு கருத்தினை கூற வருவதனால் இந்த அணி பிரிது மொழிதல் அணி ஆயிற்று. அடுத்து, ஒருவன் தனது தாய்மொழியிலேயே தனது கருத்தை வெளியிட வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்தை கொள்வனில் அவனை எந்த தடையும் பாதிக்க மாட்டாது. நிறைய கருத்துக்கள் சொல்கின்றார் இந்த ஆசிரியர். இப்படியான ஒரு ஆர்வம் அவனிடம் பிறப்பதை இதுவரை கெடுத்து வந்தது இந்நாட்டில் ஆட்சி செலுத்திய ஆங்கிலமாகும் வேற்றுமொழி என்று கூறியவர் ஸ்ரீ சதாசிவ பண்டாரத்தார், சி ஆர் சீனிவாசன், தேவநேய பாவாணர், மு வரதராசனார். சரியான விடை சி ஆர் சீனிவாசன். இவர் வந்து இலங்கையை சேர்ந்தவர், மிக சிறந்த தமிழ் அறிஞர். இலங்கை எப்படி நம்ம ஆறுமுக நாவலர் கூறுவோமோ அது போன்ற ஒரு இனிதான தமிழ் அறிஞர். அடுத்து, பிறப்பறுக்கும்படி பக்தர்கள் வேண்டாம், மனித பிறவி வேண்டும் என்று சிவபெருமானிடம் வேண்டி நின்றவர். சரியான விடை திருநாவுக்கரசர்.
குளித்த புருவமும் கொவ்வை செவ்வாயும் சொல்லி ஒரு பாடல் நம்ம அறிந்த பாடல் திரைப்படத்தின் மூலம். அந்த பாடல் பாடியவர். அந்த பாடலின் மூலமாக மனித பிறவியும் வேண்டுவதே இம்மாநிலத்தே என்று திருநாவுக்கரசர் பாடுகின்றார். சரிங்களா? பாணனின் மனைவி உப்பு இல்லாத குப்பைக்கீரையை சமைத்து சாப்பிட்டதை காட்சிப்படுத்தும் நூல் எது? சரியான விடை திருவானாற்றுப்படை. தொல்காப்பியத்தின்படி வேங்கோல் வினை வருகின்ற இடம். சரியான விடை படற்கை. அவர் வந்து நன்னூலார் வந்து தன்மை, முன்னிலை, படற்கை மூன்று இடங்களிலும் வரும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இவர் படற்கை மட்டும் வரும் என்று கூறுகின்றார். தமிழ் இலக்கிய வரலாற்றை முதன் முதலில் எழுதிய தமிழ் அறிஞர். சரியான விடை கா சுப்பிரமணிய பிள்ளை. அதாவது காசு பிள்ளை என்று சுருக்கமாக நாம் அழைப்போம். அவர் தந்தார். சரிங்களா? அடுத்ததாக காந்தலூர் சாலையில் உள்ள களங்களை அறுத்தருளினார். வேங்கை நாடு, கங்கபாடி, நுளம்பபாடி, கடிகையாடி, வல்லம், கலிங்கம், ஈழ மண்டலம், ரெட்டபாடி, பழந்தீவு இவற்றை வென்றார் என்று கூறும் மெய்கீர்த்தியால் அறியப்படும் மன்னன் முதலாம் ராசராசன். சரிங்களா? அடுத்த வினா பொருத்தி வைப்பார். இந்த பக்கம் நப்பூதனார், மாங்குடி மருதனார், கபிலர், உருத்திரங்கண்ணனார். இங்க மதுரை காஞ்சி, பட்டினப்பாலை, முல்லைப்பாட்டு, குறிஞ்சிப்பாட்டு. அதாவது நூலின் பெயர் ஆசிரியரின் பெயர் கொடுத்திருக்கின்றார்கள். அவற்றை இணைத்தல் வேண்டும். இப்ப பார்ப்போம். நப்பூதனார் முல்லைப்பாட்டு ஒன்று, மாங்குடி மருதனார் மதுரை காஞ்சி இரண்டு, கபிலர் குறிஞ்சிப்பாட்டு மூன்று, உருத்திரங்கண்ணனார் பட்டினப்பாலை நான்கு. அப்ப விடையானது மூன்று ஒன்று நான்கு இரண்டு என்று அமைகின்றது. இந்த அடுத்த வினா, இயற்கை வினை, வரம்பிலா வினை, இணைப்பான்கள், இணைவு அமைதி. இந்த பக்கம் ஆங்கிலத்தில் அதே சொற்கள் causative verb, infinitive, conjunction, collocation. பார்த்தோம்னா விடையினை அந்த ஆங்கிலத்திற்கு இணையான தமிழ் சொற்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன, அவற்றை இணைத்தல் வேண்டும். பார்த்தோம்னா இயற்கை வினை கேசட்டிக் வெர்ப், வரம்பிலா வினை இன்ஃபினிட்டிவ், இணைப்பான்கள் கன்ஜெக்ஷன், இணைவமைதி கொலகேஷன். அப்ப விடையானது நேராகவே அமைந்துள்ளது. சரிங்களா? எனவே விடையானது ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஆகும். சரிங்களா? அடுத்த வினாப்பா, உயர்பொருள் பேரு, இழிபொருள் பேரு, நுண்பொருள் பேரு, பருப்பொருள் பேரு. இந்த பக்கம் சேரி, களிப்பு, விருந்து, சூழ்ச்சி. அதான் உணர்வுகளுடைய ஒவ்வொரு நுட்பமான பொருளை கொடுத்திருக்கின்றார்கள். அதற்குரிய சான்று சொற்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இவற்றை இணைத்தல் வேண்டும். சரிங்களா? இப்ப விடை உயர்பொருள் பேரு களிப்பு ஒன்று, இழிபொருள் பேரு சேரி இரண்டு, நுண்பொருள் பேரு சூழ்ச்சி மூன்று, பருப்பொருள் பேரு விருந்து நான்கு. அப்ப விடையானது இரண்டு ஒன்று நான்கு மூன்று என்று அமைகின்றது. ஆ என்பது சரியான விடை.
அடுத்த வினா, ஆகாயத்துக்கு அடுத்த வீடு, எனக்கான ஆகாயம், தண்ணீர் தேகம், தீமிதி. இந்த பக்கம் மஞ்சுளா, வைரமுத்து, சக்தி ஜோதி, மு மேத்தா. இப்ப நூல்களின் பெயர்கள் பொருத்தமான ஆசிரியர்கள். ஆகாயத்துக்கு அடுத்த வீடு சரியான விடை மு மேத்தா. எனக்கான ஆகாயம் சக்தி ஜோதி, தண்ணீர் தேகம், வைரமுத்து, தீமிதி, மஞ்சுளா. அப்ப விடையானது நான்கு மூன்று இரண்டு ஒன்று அமைகின்றது. ஆகாயத்துக்கு அடுத்த வீடு, அடுத்து எனக்கான ஆகாயம், தண்ணீர் தேகம், வைரமுத்து, தீமிதி, மஞ்சுளா. சரிங்களா? உம் அடுத்த வினா பொறுத்துக. மர வகைகள் குமிழ், எகின், தேர், ஆண் எல்லாமே பார்த்தீங்கன்னா தொல்காப்பியர் குறிப்பிடுகின்ற மர வகைகள். ஆண், பீர், அரை, ஒடு. இப்ப இவற்றிற்கான இரண்டுமே மர வகைகள். இவற்றினை நாம் பொருத்துதல் வேண்டும். சரிங்களா? இப்ப சரியான விடை குமிழ், பீர், அது ஒன்று. அடுத்ததாக எகின், ஆண் இரண்டு. அடுத்து தே, ஒடு மூன்று, ஆண் அரை அது நான்கு. இப்ப விடையானது இரண்டு ஒன்று நான்கு மூன்று என்று அமைகின்றது. சரிங்களா? அடுத்த வினா, மொழியியலின் தந்தை என்று அழைக்கப்படும் அறிஞர். சரியான விடை கால்டுவெல். தொழிலாளர் நல இயக்க வளர்ச்சியில் ஈடுபட்டவர். சரியான விடை திருவிக. பெரும்பாணாற்றுப்படையை சமுதாய பாட்டு என்று பாராட்டும் தமிழ் அறிஞர். சரியான விடை தமிழ் அண்ணல். யாருடைய காலத்தில் மெய்யெழுத்தோடு கூடிய அகரம் இகரமாக மாறுவது அல்லது அகரம் உகரமாக மாறுவது? அதாவது அதனுக்கு என்பது அதனிக்கு என்றும், கொண்டது என்பது கொண்டுது என்றும் எழுத்துக்கள் மாற்றம் பெற்றன. சரியான விடை சோழர் காலம். பரிமேல் அழகர் உரையோ வள்ளுவர் திருவுள்ளத்தின் திரையே ஆனது என்று பாடியவர். சரியான விடை பாரதிதாசன். அடுத்த வினாப்ப கூற்று. வடமொழியின் ஆரிடம் என்ற வாய்மொழி நூலின் தமிழ் மொழிபெயர்ப்பாக்கிய பெருவாயின் முள்ளியாரின் ஆசார கோவை ஆகும். இதனையே தமிழில் முதல் மொழிபெயர்ப்பு நூல் என்று கூறுவர். சரியான விடை இரண்டு கூற்றுகளும் சரி என்பது ஆகும். அடுத்த வினா, தமிழ் சொல் வகைகளில் இடைச்சொல் என்பதும் ஒன்று. பெயரும் ஆகாது வினையும் ஆகாது, இடை நிகர்த்தாய் இருப்பது அது. இரண்டு கூற்றுகளும் சரி என்பது சரியான விடை. அடுத்த வினா, நாலடியார், திருக்கோவையார், திருவுந்தியார் என்றெல்லாம் தமிழ் நூல்கள் உண்டு. ஆள் பெயர் போல நூல் பெயர் அமைத்தலும் பண்டைய மரபாகும். இது பார்த்தோம்னா கூற்று ஒன்று சரி, கூற்று த இரண்டு தவறு. அதாவது அ என்பது சரியான விடை. சரிங்களா? அடுத்ததுதான், புகார் நகரத்தில் சிவன் கோவில் இருந்ததாக சிலப்பதிகாரம் குறிப்பிடுகிறது.
கூற்று இரண்டு, இருநூற்று எழுபத்தி ஆறு ஊர்களில் உள்ள சிவன் கோவில்களை குறிப்பிடும் தேவாரம் இதனை குறிப்பிடவில்லை. சரியான விடை இரண்டு கூற்றுகளும் சரி என்பது ஆகும். அடுத்ததுதான், பிற இந்திய மொழிகளிலும் தமிழில் குறைவாகவே வடசொற்கள் வழங்குகின்றன. திராவிட இயக்கங்கள், தனித்தமிழ் இயக்கம் ஆகியவற்றின் தாக்கமும் தமிழர்களது தமிழ் உணர்வும் அதிலிருந்து தாராளமாக கடன் பெற இடம் தரவில்லை. சரியான விடை இரண்டு கூற்றுகளும் சரி என்பது ஆகும். சரிங்கப்பா. நீங்க அடுத்ததுதான், சங்க காலத்து முறுவல், சயந்தம், குணநூல் ஆகியன எந்த கலையை சார்ந்த நூல்கள்? சரியான விடை நாடக கலையை சார்ந்த நூல்கள். தொல்காப்பியரால் குறிப்பிடப்படும் இருமொழி சந்திக்கு உரிய சொல் எது? சரியான விடை கிளி கூட்டல் அன்று. அம்மா எப்படி அம்மா? அதாவது கிளி கூட்டல் அன்று என்றும் எழுதலாம், கிளி அதாவது ஏற்று அதாவது கிளி அன்று என்றும் எழுதலாம் என்று கூறுகின்றார் தொல்காப்பியர். அது என்ன கிளி அன்று? உயிரெழுத்து உயிரெழுத்து நம்முடைய தமிழ் மொழியில் இணைவது மரபு கிடையாது, வாய்ப்பே கிடையாது. நிலைமொழியின் இறுதி உயிரெழுத்து, வருமொழி முதல் உயிரெழுத்து. அப்ப இந்த இரண்டு உயிர்களும் இணைவதற்கு உடன்பட்டு ஒரு மெய்யெழுத்து தோன்றும். அதன் பின் அந்த மெய்யெழுத்தின் மேல் உயிரெழுத்து இணைந்து புணரும். அப்ப கிளி கிளி அன்று என்றும் எழுதலாம். அப்படி உடம்பு மெய் சந்தி கண்டுபிடிச்சு கிளி அன்று என்றும் எழுதலாம். அப்ப இரண்டு வகையாகவும் நீ எழுதலாம் அப்படின்னு சொல்லி தொல்காப்பியர் கூறுகின்றார். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் அப்படியே மெய்யெழுத்து, வாழைப்பூ, மாம்பூ, பெச்சக்கை தான் வரும். ஆனா இருமொழி சந்தின்னு சொல்றாரு பார்த்தீங்களா? இருமொழின்னா என்ன அர்த்தம்? இரண்டு சொற்கள். அதான் கிளி அன்று கிளி அன்று. சரிங்களா? தொல்காப்பியர் கைக்கிளையில் புறத்திணை என்று எத்திணையை குறிப்பிடுகிறார்? சரியான விடை பாடாந்திணை ஆகும். அடுத்ததுதான் நெடுநல் வாடையில் நோன்காய் இயக்கம் என்னும் அடியின் மூலம் பாண்டியனை குறிக்கின்றது என்று கூறிய உரையாசிரியர். சரியான விடை நச்சினார்க்கு இனியவர். அருங்கலான் வயம் என்னும் பிரிவை சார்ந்த இலக்கண நூல் ஆசிரியர் யார்? சரியான விடை அமிர்தசாகரர். அம்மா எப்படி அம்மா? அமிர்தசாகரர் அவர்கள் திரமிழ சங்கத்தை சார்ந்தவர். இந்த திரமிழ சங்கத்தினுடைய ஒரு உட்பிரிவு தான் அருங்கலான் வயம். யோசிச்சு பாருங்க, அவர் எழுதிய நூல் என்ன? யாப் அருங்கல காரிகை. இதெல்லாம் வந்து ஒரு சிறிய குறிப்பு தான். உடையினை நாம் தெரிவு செய்வதற்கு சரியான குறிப்புகள் இதெல்லாம். சரிங்களா? இப்ப அடுத்ததாக வரிசைப்படுத்துக. முழவு, தண்ணுமை, குழல், யாழ், ஆமந்திகை எல்லாமே பார்த்தீங்கன்னா இசைக்கருவிகள். அதில் வரிசை முறை இது சரியான வரிசை முறை. இந்த முதலாவதாக இருக்கின்ற முழவு, தண்ணுமை, குழல், யாழ், ஆமந்திகை.
சரிங்களா? அடுத்ததுனா வரிசைப்படுத்த பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல். இது பார்த்தோம்னா நம்முடைய திரு திருக்குறளுடைய அதிகாரங்கள், அதில் முதல் அதிகாரத்தில் இடம்பெறுகின்ற அந்த இயல்கள் அது வரிசை முறை சரியான முறை இந்த முதலாக இருக்கும். பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல். சரிங்களா? அடுத்ததாக அவா, அழுக்காறு, வெகுளி, இன்னார்கள் நான்கு தீர்க்கா என்றது அறம் அப்படின்னு சொல்லி சொல்வாரு திருவள்ளுவர். சரிங்களா? இந்த நான்கு வகை குணங்கள் கூடாது ஒரு மனிதனுக்கு அப்படிங்கிறது இது சரியான வரிசை முறை. இந்த கடைசி அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னார் சொல். சரிங்களா? அழுக்காறு என்றால் பொறாமை, அவா என்றால் பேராசைப்படுதல், வெகுளி என்றால் கோபப்படுதல், இன்னார் சொல் என்றால் பொருத்தமில்லாத சொற்களை பேசுதல். சரிங்களா? அடுத்து வரிசைப்படுத்துக. சுவை, ஊறு, ஒளி, ஓசை, நாற்றம் எல்லாமே பார்த்தீங்கன்னா தொல்காப்பியர் குறிப்பிடுகின்ற அந்த சுவையின் வகை. அதை பார்த்தோம்னா சரியான வரிசை முறை சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்னும் ஐந்து ஆகும். சரிங்களா? அடுத்ததாக வரிசைப்படுத்துக. வினை, பொருள், பொருள், கருவி, காலம், இடம். அதாவது திருவள்ளுவர் கூறுகின்ற அமைச்சு சரியான முறையில நம்ம வந்து செயல்படுத்த வேண்டும் நம்முடைய செயலை அப்படின்றதுக்காக கொடுக்கின்ற ஒவ்வொரு உபகரணங்கள். சரிங்களா? அதுக்கு சரியான விடை கருவி, காலம், பொருள், வினை, இடம் என்பது சரியான வரிசை முறை. சரிங்களா? அடுத்து தொல்காப்பியத்தில் உள்ள சூத்திரங்களின் எண்ணிக்கை ஆயிரத்து அறுநூற்று பத்து. செம்பருத்தி என்னும் அச்சிதழ் மற்றும் இணையதழ் எந்த நாட்டிலிருந்து வெளியாகின்றது? மலேசியா நாட்டிலிருந்து வெளியாகின்றது. சுமார் நூற்றி இருபது ஆண்டுகளாக இந்த பத்திரிகை வருகின்றது. இந்தியாவிற்குள் இந்த பத்திரிகை வருகின்றது. அது பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து அச்சு இதழாகத்தான் வந்தது, இப்போதும் வந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது கூடுதலாக இணையமாகவும், அதாவது இணைய வழியிலும் இணைய இதழ் என்கின்ற பெயரிலும் வருகின்றது. சரிங்களா? அடுத்து வரைவிடை வைத்து பொருள் புரிதலுக்கு உரியதாக நம்பியாண்டார் நம்பி குறிப்பிடும் கால அளவு இரண்டு மாதங்கள். பட்டினத்தாருக்கு அடிமையாகி அரச இன்பங்களை துறந்த துளுவ நாட்டு மன்னர் எனப்படும் சித்தர் யார்? பத்திரகிரியார். இது பார்த்தீங்கன்னா துளுவ நாட்டு மன்னர். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அரச இன்பங்களை எல்லாம் துறந்துதான் சித்தராகினார். ஒரு சமயத்தில் பார்த்தோம்னா பட்டினத்தாருக்கு வந்து கழுமலம் ஏற்றுதுன்னு அந்த தண்டனை கொடுக்கின்றார்கள். எவ்வளவோ தடுக்க முயற்சி பண்ணுகின்றார், ஆனால் தடுக்க முடியவில்லை. இறுதியில பார்த்தீங்கன்னா அவருடைய அன்புக்கு, அவருடைய பாடலுக்கு, அவருடைய கொள்கைகளுக்கு எல்லாம் அவர் அடிமையாகி முழு சித்தராக அவர் மாறுகின்றார். அவர் பத்திரகிரியார். சரிங்களா? நாளும் நாம் சாகின்றாமா நமக்கு நாம் அழாவது ஏனோ என்னும் சிந்தனையை முன்வைத்த நூல் இது. சரியான விடை குண்டல கேசி.
சரிங்களா? அடுத்தது இப்ப நாடகக்கலை குறித்த கருத்து. இது குறித்து தொல்காப்பியர் மெய்ப்பாட்டில் கூறுகின்றார். சிலப்பதிகாரத்தின் நாடக அரங்கத்தின் அமைப்பு, அளவு முதலானவை விளக்கப்படுகின்றன. நாடகம், நாட்டியம் ஆகிய இரண்டும் கூத்து என்று அழைக்கப்பட்டது. புத்த மதத்தினர் சிற்றின்ப நாட்டம் நாட்டம் தரக்கூடியது நாடகம் என்று அதனை ஒதுக்கினர். அப்ப நான்கு கருத்துக்களுமே சரியான கருத்துக்கள். சரிங்களா? அடுத்து டாக்டர் மூவா அவர்கள் எழுதிய கவிதை இலக்கியங்கள் அன்னைக்கு, தம்பிக்கு, தங்கைக்கு, நண்பருக்கு. நான்கும் சரியான விடை. சரிங்களா? அடுத்து பகாப்பதங்களுக்கு எடுத்துக்காட்டுகள் நிலம், நன்று, மற்று, அன்று. பகாப்பதம் என்ன அர்த்தம்? ஒரு சொல்லை அதற்கு மேலும் பிரிக்க முடியாது. அப்படிப்பட்ட சொற்கள். சரியான விடை நிலமும் மற்றும். அப்ப பார்த்தீங்கன்னா சரியான விடை ஏசி சரி என்பது ஆகும். நன்று என்பதை நல் என்று குறிக்கலாம், அன்று என்பதை அல் என்று குறிக்கலாம். எனவே இவை இரண்டும் கிடையாது, இந்த இரண்டு மட்டுமே. சரிங்களா? அடுத்து தொல்காப்பியர் கூறும் சாரியைகள் அன், ஆன், அகு, இக்கு. அன்னான் இங்க அன், இங்க ஒன், இரு. இது சரியான விடை இந்த முதலில் அமைந்திருப்பது ஏ. எனவே ஏ என்பது சரியான விடை. அடுத்ததாக கலம்பகம் பதினெட்டு உறுப்புகளை கொண்டது, பல வகை பாக்களை உடையது, தன்படை நிலை என பாராட்டப்படுவது, அந்தாதி தொகை அமைந்தது. இதில் மூன்று கட்டு கருத்துக்கள் மட்டும்தான் சரியானது. அதாவது ஏபிசி இந்த விடைதான் சரியான விடை. அடுத்து பேர் சொல்லாதது என்று குறிக்கப்படும் மருந்து பொருள் எது? சரியான விடை வசம்பு. சரிங்களா? அடுத்ததாக செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனம் தொல்காப்பியர் ஆண்டினை எவ்வாறு பொருத்துகின்றது? அதாவது பொது மூன்று ஆண்டு என்பது. அது சரியான விடை எழுநூற்று பதினொன்று. அடுத்ததுனா தொல்லியல் ஆய்வுகளின் தந்தை என்று போற்றப்பெறுபவர். சரியான விடை அலெக்சாண்டர் கன்னிங்காம். இவங்க எல்லாருமே தொல்லியல் ஆய்வாளர்கள் தான். இருந்தாலும் தொல்லியல் ஆய்வுகளின் தந்தை என்று போற்றப்படுபவர் இவர் மட்டுமே. இந்த வில்லியம் பிளைண்டர்ஸ் பெட்ரி என்பவர் தொல் பொருள்களின் தந்தை என்று போற்றப்படுகின்றார். சரிங்களா? அடுத்த வினாப்பா, உழத்தி பாட்டு என்று அழைக்கப்படும் சிற்றிலக்கியம் எது? பள்ளு. அடுத்த வினா, இறைவனது பெயரை யூதர்கள் எபிரேய மொழியில் எவ்வாறு குறித்தனர்? ஆ, அதாவது ஒய் ஹெச் எம் ஹெச். சரிங்களா? அவர் அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க, காட் தான் சொல்ல மாட்டாங்க. இந்த எழுத்தாளர் தான் அவர்கள் எழுதுவார்கள். சரிங்களா? இவ்வாறு அவர்கள் இறைவனை குறித்தார்கள். சரிங்களாப்ப? ஆக இதுவரைக்கும் பல்கலைக்கழக தேர்வுக்குரிய UGC NET என்கின்ற தேர்வுக்குரிய பேப்பர் இரண்டு தமிழ் தாளுக்குரிய மாதிரி வினாத்தாள் என்று பார்த்தோம்னா இதனோடு தொடர்புடைய வீடியோக்களை லிங்கை இணைக்கின்றேன், அவற்றை இணைத்து படியுங்கள். அதே சமயம் இந்த தேர்வு நான் எழுதி பார்க்கணுமா என்று விரும்புபவர்கள் இந்த வீடியோனுடைய கீழே வந்து கொடுக்கப்பட்டிருக்கும், இதனுடைய இணைப்பு கொடுக்கப்பட்டிருக்கும். அதனை தொடுக்குங்க. தொடுத்தீங்கன்னா நீங்க மாடல் டெஸ்ட் எழுதி பார்க்கலாம் சார். சரிங்களா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.